ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, கத்திரிக்காய் போட்டு நல்லா மணக்க மணக்க karakuzhambu.
இப்போது ஒரு பாத்திரத்தில் நல்லா மூணுலேருந்து நாலு ஸ்பூன் எண்ணெய் தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே சொன்னது போல் தான், நான் வந்து இந்த சிக்கன் பொரிச்ச எண்ணெயெல்லாம் வேஸ்ட் பண்ண மாட்டேன். அந்த எண்ணெயை தான் நான் இப்போ வந்து காரக்குழம்புக்கு சேர்த்துருக்கேன். இப்போது எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு அரை ஸ்பூன் வந்து வெந்தயம், ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு அரை ஆஃப் டீஸ்பூன் வந்து சோம்பு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நல்லா தாராளமாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வெங்காயம் உரித்து சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு பத்து போல் கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கணும். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து நான் வந்து மிக்சியில் பேஸ்ட் பண்ணி இதில் சேர்த்துக்கிட்டேன். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே அந்த எண்ணெயில் நமக்கு நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள், இது வந்து நான் வீட்டிலையே வந்து அரைச்சிக்கிடுவேன். இதோட ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து அதை தனியாக ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். இந்த குழம்பு மிளகாய்த்தூள் வந்து பார்த்திங்கன்னா புளிக்குழம்பு, காரக்குழம்பு, மீன் குழம்பு, வத்த குழம்பு, இது எல்லாத்துக்குமே இந்த ஒரு பொடியே போதும். கடைகளில் கிடைக்கிற பொடியை நம்ம வாங்கி செய்கிறதுக்கு பதிலாக இப்படி வீட்டிலேயே நம்ம அரைச்சி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து பொடியும் வந்து நமக்கு நாள் பட வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதம், கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதம் வரைக்கும் கூட நம்ம வச்சுக்கிடலாம். அதுக்கப்புறம் நமக்கு நல்லா மணமாகவும் இருக்கும்,
செலவையும் நம்மளால் குறைக்க முடியும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு அஞ்சாறு கத்திரிக்காவை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி நான் சேர்த்துக்கிட்டேன். அந்த கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா பெரட்டி பெரட்டி எடுக்கணும். கொஞ்சம் நேரம் அந்த கத்திரிக்காய் அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரணும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா அந்த எண்ணெயிலே கத்திரிக்காய் வந்து வதங்கி வந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா நம்ம வந்து அப்பப்போ கிளறி விட்டுக்கணும். ஏன்னா நம்ம பொடி மசாலா எல்லாம் போட்டிருக்கோம், தண்ணி எதுவுமே சேர்க்கல, அடி பிடிக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா வந்து அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காய் வந்து நான் இதில் அரைச்சி சேர்த்துருக்கேன். தேங்காய் அரைச்சி சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எலுமிச்சை பழ சைஸ் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சுருந்தேன். அதை வந்து தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம இதில் நான் கரைச்சி அந்த புளி தண்ணியை இதோட சேர்த்துக்கணும். கடைசியாக உப்பு செக் பண்ணிக்கோங்க. நான் கத்திரிக்காய் வதக்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்தேன், எனக்கு பத்தலை. அதனால் இப்போ நான் வந்து மறுபடியும் உப்பு சேர்த்துக்கிட்டேன். எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்லா மணக்க மணக்க கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிரும். கடைசியில் மல்லி இலை தூவி இறக்கி வச்சிட வேண்டியதான். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி காரக்குழம்பு செய்வாங்க. இது எங்கள் வீட்டு ஸ்டைல் காரக்குழம்பு. இந்த காரக்குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு ஷேர் பண்ணுங்கள்.
என்னோடய சமையல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை எல்லாத்தையும் எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.